தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இருபத்தி ஒன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சரியாக ஒன்று முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது நேற்றைக்கு நாம் அறிவித்தது போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் வட உள் மாவட்டங்களிலையும் மத்திய பகுதிகளில் நேற்றைக்கு சற்று கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமைந்துள்ளது. தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் குறிப்பாக ராமநாதபுரம் சாரி ராமநாதபுரம் மன்னிக்கவும் புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்தின் இணையமிடம் பகுதிகள், திருச்சி மாநகரத்தின் பகுதிகள், சுற்றுவட்டாரத்தின் சில பகுதிகளிலும், தஞ்சை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, கன்னியாகுமரியின் தென்மேற்கு பகுதிகளான பகுதிகளிலையும், திருநெல்வேலியின் தென்மேற்கு பகுதிகளில் இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமைய பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் அதிகபட்ச மழைப்பொழிவாக கடலூர் மாவட்டத்தின் லால்பேட்டையின் பகுதிகளில் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, காட்டுமன்னார் கோயில் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு, இன்னும் கடலூர் மாவட்டத்தின் பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. கர்நாடக எல்லையோர பகுதிகளான பகுதிகளிலையும் நமக்கு மழைப்பொழிவு தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களிலேயும் மழைப்பொழிவு அமைந்துள்ளது. இப்படி பார்த்திங்கன்னா ஈரோடு, நீலகிரி, கோவை மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமைய பெற்றுள்ளது. கள்ளக்குறிச்சியின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. காஞ்சிபுரத்தின் ஒரு இடங்கள்லையும், செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்லையும், சென்னையின் ஒரு சில இடங்கள்லையும் லேசான அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இப்படி அப்புறம் மயிலாடுதுறை டெல்டாவின் வடக்கு புறமாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். புதுச்சேரி மாவட்டத்தின் பகுதி மாநிலத்தின் பகுதிகளிலையும் மயிலாடுதுறையின் ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெற்றுள்ளது. இப்போது இப்படி இருக்க ஒரு வானிலை அமைப்பு நம்ம ஏற்கனவே அறிவித்தபடி தான் இருபத்தி நான்கு இருபத்தைந்து தேதிகள் வரைக்குமே இது அவ்வப்பொழுது மழைப்பொழிவை ஆங்காங்கே காற்றின் போக்கை பொறுத்து நமக்கு மழைப்பொழிவின் இட இடமைப்பு மாறும். பூமியின் நிலப்பரப்பின் கூலிங்காக இருந்துச்சு, மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது அப்படின்னும் போது அங்கே வந்து அன்றைய பரப்பில் சற்று குறைவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இதன் அடிப்படையில் இன்ற மழைப்பொழிவு இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது நமக்கு அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருபத்தி ஐந்து தேதிக்கு பிறகாக நமக்கு ஒரு நிகழ்வு ஒன்று தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதற்கான ஆயத்த பணியும் நமக்கு கிட்டத்தட்ட அதற்கான சூழல்கள் தென்பட ஆரம்பித்து விட்டது. வளிமண்டலத்தில் பார்த்திங்கன்னா வடக்கு ஆந்திர பகுதிகள் மற்றும் ஒடிசா பகுதிகளில் ஒரு ஒரு மெலிந்த சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போது வடமேற்கு காற்றின் சதவீதங்கள் வட மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் இன்றைக்கு கூடுதல் பரப்பில் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஜோன்ஸில் குறிப்பாக நமக்கு ஒரு கனமழை வாய்ப்பாக இன்றைக்கு அமையப்பெறும் பகுதியாக தெரிகிறது. அதாவது வேலூர் மாவட்டத்தின் ப தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சரி, திருவண்ணாமலை குறிப்பாக திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இணையும் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. வட உள்பகுதிகள், வட மாவட்டங்கள். இப்படி பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோவை மாவட்டத்தின் வடக்கு புறமாகவும் சரி, அதன் பிறகு கொடைக்கானல் மலைமறைக்கும் பகுதிகளான பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, திண்டுக்கல் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவிற்கான சாதக சூழ்நிலை இருக்கிறது. மதுரையின் சுற்றுவட்டார பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவும், திருச்சி மதுரை இடைப்பட்ட, அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல் திருச்சி இடைப்பட்ட பகுதிகளில் மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தென்கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பும், மத்திய பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவிற்கு இன்றைக்கான சூழல் இருக்கிறது. மேலும் விவரங்களுக்கு நம்மளோட நம்மளுடைய அறிக்கையை வந்து கடந்த கால அறிக்கையை வந்து பார்க்கலாம். வானிலை ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.